Devar Koil Roja. எழுதியவர் Indra Soundarrajan. ஒலி வடிவில் V Balasubramanian. அத்தியாயம் ஒன்று. மாயத்துக்கு கண்ணன், அது அந்த மகாபாரதத்துல. மாயத்துல மன்னன் தேவமாயன், அது இந்த பாரதத்துல. சொல்லி அடிப்பான் மாயன், அவன் சொல்லிலேயே மடக்கிட்டானே காலன். கொழித்து வளர்ந்திருந்த ஒரு மாமரத்தினை பார்க்கிறார் போல இருந்தது அந்த மினி பஸ்ஸை பார்த்தபோது. பஸ்ஸின் சிகப்பும் மஞ்சளுமான வண்ணமே தெரியாதபடிக்கு அதன் கூரை மேல், வாசல் மேல், இடைப்பட்ட ஜன்னல்களில் எல்லாம் தேவர்கோயில் கிராமத்து ஜனங்களின் அடைசல். இவர்கள் போதாதென்று கோழியும் சேவலும் ஒரு புறம் என்றால் பலர் கழுத்தில் மாலை போல கிடந்த வெள்ளாட்டுக் குட்டிகளும் இதில் அடக்கம். நல்ல வேளை முந்தைய கிராமமான ஐயன்பட்டியில் அம்புரோஸ் என்கின்றவன் சில பன்றிக் குட்டிகளோடு பஸ்ஸில் ஏற பார்த்தான். கூரை மேல் இருந்த சண்முகம் என்கிற சண்முகமணி அம்புரோஸை பார்த்து ஒரு முறை முறைத்து, ஏலை, ஓம் பன்னிக்கு மினி பஸ் கேக்குதாடா என்று நாக்கை மடிக்கவும் அம்புரோஸ் அப்படியே தேங்கிவிட்டான். பஸ்ஸும் தேவர் கோயில் என்கிற அந்த கிராமத்தை நோக்கிய புழுதி மண் சாலையில் தமுக்கு திமுக்கு என்று புழுதி பறக்க உருளத் தொடங்கிவிட்டது. முதல் நாள் இரவில் திடுமென்று ஒரு மழை. ஒரு அரை மணி நேரம் பெய்திருந்தால் அதிகம். அந்த மழைக்கே சாலையின் மேடு பள்ளங்களில் பழுப்பாய் நீர் தேங்கி அதில் தவளை குஞ்சுகளும் குடித்தனம் நடத்த வந்து விட்டிருந்தன. அவைகளிடமும் காதை திருகும் குஷிக்கச்சேரி. பஸ்ஸின் டயர் அதில் இறங்கும் போது சரேல் என்று அவைகளிடம் ஓர் அமைதி, நீரிடம் மட்டும் ஒரு பீரிடல். வவ்வாலாய் தொங்கிக் கொண்டிருந்த பலரது இடுப்பு வரை அப்படி பீரிட்ட நீர் பாய்ந்து நனைத்தது. ஏலே செங்காளியப்பா, கோளாரா ஓட்டுறா சாமி, மனுஷன் இங்க வேதாளங்கணக்கா தொங்கிக்கிட்டு வர்றாங்கிறத மறந்து விடாத என்று இதன் காரணமாக டிரைவர் பெயரைச் சொல்லி ஒருவன் சப்தமாய் கத்தினான். பக்கவாட்டில் இரண்டு பக்கங்களிலும் பச்சை கம்பளம் விரித்த மாதிரி வயல்கள். கதிர்களில் எல்லாம் அப்பொழுதுதான் பால் பிடித்திருந்தது. இன்னும் நாற்பது ஐம்பது நாள்கள் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அறுப்பதற்காக சொதி அருவாளை எடுக்கலாம். மற்றபடி வயலுக்கு அப்பால் வளைத்து கட்டி அரண் போல நிற்கும் வருச நாட்டு மலைகளின் தொடர்ச்சி. வெகு தூரத்தில் பச்சை கூமாச்சி மலை தெரிந்தது. அதன் கூர் முகட்டுக்கு மேல் மட்டும் எப்பொழுதும் எதனாலோ கழுகு பட்சிகளின் ஆலவட்டம். சில பல வருடங்களுக்கு முன்பாக ஒரு மழைக்கால நாளில் இந்திய விமானம் ஒன்று அந்த மலை முகட்டில் மோதி விழுந்ததை யாராலும் அவ்வளவு சுலபமாக மறந்துவிட முடியாது.
ஒரு வாரம் வரை அதன் பின் விமானத்தின் பயணம் செய்த பிணமானவர்களை தேடினார்கள். அப்பொழுது தைரியமாக அந்த மலை மேல் ஏறி பிணங்களை தோளில் போட்டு சுமந்து வந்தவர்களில் தேவர்கோயில் இளைஞன் வேலப்பனும் ஒருவன். அவனும் மினி பஸ்ஸுக்குள் இருந்தான். எப்படியோ சிரமப்பட்டு இடத்தை பிடித்து ஜன்னலோரமாக அமர்ந்திருந்த அவன் ஒரு வளைவில் பஸ் திரும்பும் போது அந்த தூரத்து பச்சை கூமாச்சி மலையின் உச்சாணி விளிம்பை பார்த்து பல தடவைகளில் ஒரு தடவையாக தான் பிணமாக சுமந்து வந்த ஏழு பேரை பற்றி நினைத்து கொண்டான். அதெல்லாம் மறக்கக்கூடிய நினைவுகளாய் என்ன? ஒரு பீடியை எடுத்து உதட்டுக்கு இடையே செருகி தீக்கங்கையும் பொருத்தி பின் உள்ளிழுத்த புகையின் முதல் பாகத்தை மூக்கு துவாரத்துக்கு இடம் மாற்றி ஒரு பாசஞ்சர் ரயிலின் வேகத்தில் அந்த புகையையும் அவன் வெளியே விட்டபோது அந்த பஸ்ஸில் யாரும் எதிர்க்கவில்லை. பெட்டிக்கடை பெருமாள் சாமியும் பஸ்ஸுக்குள் இருந்தார். கம்மர்கட், தேன் மிட்டாய், டபரா தம்ளர் கட்டிய லக்கி பிரைஸ் அட்டை, ஊளை ஆரஞ்சு பழங்கள் என்று அவன் போடி நாயக்கனூரில் வாங்கியிருந்த பெட்டிக்கடை சரக்குகளுக்கு நடுவே ஒரு அலுமினிய தூக்குவாடியில் கொஞ்சம் நாட்டு சரக்கும் இருந்து அதுவும் அதற்கே உரிய தொனியில் கமகமத்தது. பெருமாள் சாமியிடமும் நல்ல மப்பு. டிக்கெட் கொடுக்கும்போது கண்டக்டர் கூட, பச்சை தண்ணின்னு பட்ட தண்ணிய கொண்டாந்து ஏயா கழுத்தறுக்கிறீங்க? ஒன்னு குடிச்சுப்புட்டு அங்கேயே கிடக்கணும், இல்லாட்டி சரக்கோட நடந்து ஊர் பக்கம் போகணும். ரெண்டுக்கும் போவாம வண்டியில கொண்டாந்து மினி பஸ்ஸை மினி பார் ஆக்குகிறீங்களே என்று சடைத்து கொண்டிருந்தான். அறுபது வயதை எட்டி பிடிக்கப் போகும் பெருமாள் சாமி காதிலேயே வாங்கிக் கொள்ளவில்லை. இன்று கூட்டமாக இருப்பதால்.
Sample complete. Ready to continue?